Mythri movie makers Naveen Yerneni Y Ravishankar தயாரிப்பில் அஜித்குமார் நடிக்கும் குட் பேட் அக்லி ஏப்ரல் பத்து முதல் திரையரங்குகளில்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
நடிகர் அஜித் குமார் ஒரு பெயர், ஆயிரம் உணர்வுகள். அவரது சமீபத்திய படமான குட் பேட் அக்லி விமர்சகர்கள் மத்தியில் கடுமையான விமர்சனத்தை சந்தித்துள்ளது. அதே நேரம் வசூல் ரீதியாக இந்த படம் ஒரு பிளாக் பஸ்டர். அஜித் திரையில் தோன்றும் ஒவ்வொரு கணமும் அவரது ரசிகர்களுக்கு ஒரு கொண்டாட்டம். ஆனால் இந்த அன்பு எங்கிருந்து வருகிறது? ரசிகர் மன்றங்களை அவர் கலைத்த பிறகும் அவரை ஏன் ரசிகர்கள் விடாமல் துரத்துகின்றனர்? ரசிகர்களை சந்திக்க மாட்டார், விழாக்களுக்கு வரமாட்டார், அதிகம் பேட்டிகள் தரமாட்டார், மிகச்சிறந்த கதைகளை தேர்ந்தெடுத்து நடித்தவர் இல்லை, வரிசையாக வெற்றிகளை மட்டுமே கொடுத்தவரும் இல்லை. ஆனால் எந்த மேடையிலும் இந்த பெயரை சொன்னால் அரங்கம் அதிர்கிறது. எந்த ரசிகனுக்கும் இவரை கண்டால் பரவசம் தொற்றுகிறது. எந்த படத்திலும் இவரை காட்டினால் விசில் பறக்கிறது. எந்த நாளிலும் இவர் பட ஃபர்ஸ்ட் லுக் வந்தால் ஃபேஸ்புக், ட்விட்டர் ட்ரெண்ட் ஆகிறது. இதற்கெல்லாம் காரணம் என்னவாக இருக்கும்? இதுதான் அஜித்தின் மாயாஜாலம். இரண்டாயிரத்தி பதினொன்றில் தனது பிறந்த நாளுக்கு முன் ஒரு அதிர்ச்சியான அறிவிப்பை வெளியிட்டார் அஜித். ரசிகர் மன்றங்கள் தேவையில்லை, நல்ல மனது இருந்தால் போதும், நற்பணி செய்யலாம் என கூறி ஆயிரக்கணக்கான தனது ரசிகர் மன்றங்களை கலைத்தார். இது வெறும் அறிக்கை இல்லை, அவரது வாழ்க்கை தத்துவம். ரசிகர்களை வணிக நோக்கில் பயன்படுத்த விரும்பாதவர் அவர்களை உண்மையான அன்பால் இணைத்தார் என பலரும் இது குறித்து கூறி வந்தனர். என்னை தல என அழைக்காதீர்கள் என்று கேட்டுக்கொண்டவர், அல்டிமேட் ஸ்டார் பட்டத்தை வேண்டாம் என துறந்தவர் இன்றும் ரசிகர்களின் இதயத்தில் தனியிடம் பிடித்திருக்கிறார். இது எப்படி சாத்தியம்? அஜித்தின் ஆளுமை ஒரு புதிர். திரையில் ஒரு மாஸ் ஹீரோ, வாழ்க்கையில் ஒரு சாதாரண மனிதர். அவர் ரசிகர்களை விலகச் சொன்னார். ஆனால் அவர்கள் அவரை இன்னும் இறுக்கமாக பிடித்து கொண்டனர். இது அஜித்தின் வசீகரம்.
ஒரு படத்தின் வெற்றி தோல்வியை தாண்டி அவரது நேர்மையும் எளிமையும் ரசிகர்களை கட்டி போடுகிறது. குட் பேட் அக்லி படத்தின் வெற்றி விமர்சனங்களை மீறி இந்த அன்பின் அடையாளம்தான். ஆனால் அஜித் ஒரு நடிகர் மட்டுமல்ல, அவரது ஆர்வங்கள் அவரை வேறு பரிமாணங்களுக்கு அழைத்துச் செல்கின்றன. கார் ரேஸ் அவரது இரத்தத்தில் ஓடும் வேகம். கார் ரேஸ் அவரை தூங்க விடாமல் செய்த கனவு. துபாயில் நடந்த ஜிடி த்ரீ கார் பந்தயத்தில் அவர் பங்கேற்ற போது ரசிகர்கள் திரையில் பார்க்கும் ஹீரோவை மைதானத்திலும் கண்டனர். அந்த வீடியோக்கள் சமூக வலைத்தளங்களில் வைரலானது ஆச்சரியமல்ல. தோல்வியை பற்றி கவலைப்படாமல் வேகத்தை துரத்தும் அவரது தைரியம் நம்மை வியக்க வைக்கிறது. பின்னர் துப்பாக்கி பயிற்சி மற்றும் ரைபிள் ஷூட்டிங். இது வெறும் பொழுதுபோக்கு இல்லை, ஒரு கலை, ஒரு ஒழுக்கம். துல்லியமாக இலக்கை அடையும் அவரது மன உறுதி திரையில் நாம் காணும் அந்த உறுதியை பிரதிபலிக்கிறது. இந்தியாவின் மிகச்சிறந்த ஷூட்டிங் போட்டிகளில் பதக்கங்கள் வென்றவர் தன்னை எப்போதும் சவாலுக்கு உட்படுத்திக் கொள்கிறார். இதுதான் அஜித்தை வித்தியாசமானவராக்குகிறது. ரசிகர் மன்றங்கள் இல்லை என்றாலும் அஜித்தின் ரசிகர்கள் ஒரு குடும்பம். அவர்கள் அவரை விரும்புவது ஒரு நடிகருக்காக மட்டுமல்ல, ஒரு மனிதனுக்காக. தோல்விகளை எதிர்கொண்டு வெற்றிகளை தாழ்மையுடன் ஏற்று எப்போதும் முன்னோக்கி நடப்பவர் அஜித் என அவரது ரசிகர்கள் புகழாரம் சூட்டுகின்றனர். வாழ்க்கையை வாழுங்கள் என்று சொல்லாமல் சொல்கிறார் அவர். அஜித்குமார் ஒரு நடிகர், ஒரு ரேசர், ஒரு ஷூட்டர், ஆனால் முதலில் ஒரு உண்மையான மனிதர் என அவரை உச்சி முகர்ந்து கொண்டாடுகின்றனர் அவரது ரசிகர்கள். ரசிகர்களின் இதயத்தில் அவர் எப்போதும் ஒரு வெற்றியாளர்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
நக்கீரன் டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.